நம்மள பலர் போலீஸ்காரர்களை திட்டியும் குறை சொல்லியும் தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் அவங்களுக்கும் குடும்பம் குழந்தைங்க இருக்கு அப்படிங்கிறத நாம மறந்துடுறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம போலீஸ்காரங்க நம்மளுடைய பாதுகாப்புக்காக வெயில்லையும் மழையிலும் கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த அரசாங்கமும் நாமளும் திருப்பி அந்த காவல்துறைக்கு எந்தவித ஒரு நல்ல காரியமும் செய்தது இல்லை. பணிச்சுமை, மேலதிகாரிகள் திட்டுறது, அவங்க மேல இருக்கிற கோபத்தெல்லாம் எங்க காட்டுறதுன்னு தெரியாம இப்படி பொதுமக்களாகிய நம்ம மேல திணிக்கிறாங்க. இருந்தாலும் இங்கு சில நல்ல போலீஸ்காரர்களும் இருக்கிறாங்க. இந்த கொரோனா எனும் அரக்கனின் காரணமா எந்த போலீஸ்காரர்களோ அவங்க வீட்டுக்கு போகிறதே கிடையாது. பிறர் நலம் நாடும் நாட்டு பணியை அவங்க நமக்காக செஞ்சுட்டு வராங்க. கொரோனா பாதுகாப்பு பணியில் இருக்கும் சுமார் ஐநூறு காவலர்களுக்கு தனது சொந்த செலவில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி கொடுத்து அனைத்து காவலர் மனதிலும் நீங்காத இடம் பிடித்து நமது கடலூர் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய சாந்தி டிஎஸ்பி அவர்கள் தமிழக அரசிடம் கொடுத்திருந்தால் ஐந்து காவலர்கள் கூட கிடைத்திருக்காது என்பதை விளக்கியுள்ளீர்கள். தங்களது உன்னத பணிக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.